வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கிறோம், கோழி சந்தைக்கு வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து நாய்க்குட்டிகள் ஆடுகளோட வரத்து எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல, அப்படியே பதிவுல பார்த்துருவோம். இது வந்து திருப்பூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தை, கோழி சந்தை ப்ளஸ் நாய் சந்தையும் கூட சொல்லலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இப்போ நம்ம எடுத்தோன்னே பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகளோட வரத்தை பார்க்க போகிறோம். அப்படியே கோழிக்குள்ள பூந்துடலாம். அப்படியே உள்ள வந்தோம்னா நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்மன் செப்பேடு ஒரு நாலு பப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. எத்தனை நாளான பப்பீஸ் என்ன ஏதுன்னு தெரியல, பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது ரெண்டு பிளஸ் இங்க இருக்கிற ரெண்டு.
என்ன ரேட்டு வருது?
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு ஜெர்மன் செப்பேடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க
இது எத்தனை நாளான பப்பீஸ்?
அண்ணா, இந்த பப்பிக்கு வந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
ஐம்பத்தி அஞ்சு நாள்.
ஆமாங்க
ரெண்டுமே மேல சேருமா ஃபீமேல சேருமா?
அண்ணா, மொத்தம் வந்துட்டு நாலு குட்டி கொண்டு வந்திருக்குங்க. அதுல ஒரு மேலு மூணு ஃபீமேலுங்க.
ஒரு மேல மூணு ஃபீமேல். மேல என்ன ரேட் வருது, ஃபீமேல் என்ன ரேட் வருது?
இது ஷார்ட் கோட்டுங்க. மேல் வந்து பன்னெண்டு ரூபா வருதுங்க, ஃபீமேல் வந்து பத்து ரூபா வருதுங்க.
இதே வந்து பேப்பரோட வாங்கினா
பேப்பரோட வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா வருங்க.
இருபத்தஞ்சு ரூபா வரும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி பப்பீஸ் அது போக இது போக வேற பப்பீஸ் எத்தனை வச்சிருக்கீங்க?
வேற பப்பீஸுங்கன்னா எல்லாம் ஆல் பிரீடு நம்மள்ட்ட இருக்குங்க. பப்பி ஒவ்வொன்றா நம்ம சொல்ல முடியாது. பொமரேனியன்ல இருந்து எல்லா பப்பியும் நம்மள்ட்ட கிடைக்குங்க. பப்பி இல்லைனாலே வேற பக்கம் இருந்து அரேஞ்ச் பண்ணி தர முடியுங்க.
சரி ஓகே, நான் அப்படியே கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிருங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. Nine three four double two double three seven six one.
சரி okay.
Okay, thank you.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜெர்மன் செப்பேடு கிராஸ் பிரீடு கொண்டாந்துருக்காங்க. ஒரு நாலு பப்பீஸ் கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க மும்மரமா. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்குறதுக்கு ஜம்முன்னு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க அவனாசியில இருந்து வரீங்க. இது வந்து என்ன ரேட்ல வருது இந்த ஜெர்மன் செப்பேடு கிராஸ் பிரீடு?
அண்ணா ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறோம், பேசி அனுசரித்து கொடுக்கலாங்க.
ம் அனுசரிச்சு கொடுக்கலாம். எப்படி இப்போ கிராஸ்னா என்ன பிரீடு கூட கிராஸ் பண்ணியிருக்கீங்க?
ஆமாங்க அண்ணா, நாட்டு நாய்.
நாட்டு நாய் கூட.
ஆமாங்க
அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க, வளர்த்து கொண்டாடுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
அது உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்காக வேற பிரீடு ஏதாச்சும் பண்றீங்களா?
அண்ணா கே கேட்டால் பண்ணலாங்கண்ணா, இருக்கு.
கேட்டா பண்ணலாம்.
ஆமாங்க இருக்கு அண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Eight nine seven three two seven nine two one nine.
Two one nine.
ஆமாங்க, பிரவீன்.
பேர்னா? சரி ஓகே. ரொம்ப அதுக்குள்ள மும்முரமா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம அப்படியே இதில் வந்துருவோம். இதில் வந்து பார்த்தோம்னா நல்ல படா சைஸ்ல ஜம்முன்னு ஒரு சேவல் வந்திருக்கு. ஆஹ் கோ கோத்தாடி, கோத்தாடியிலே செங்கருப்புங்களா? செங்கருப்புலேயே கோத்தாடிங்களா? என்ன ரேட்னா வருது? பத்தாயிரம் வருது. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
நல்ல படா சைஸ்ல இருக்கு ஜம்முன்னு. அப்படியே உள்ள போனோம்னா நிறைய சேவல் வரப்பு இருக்கு. காமிப்போம். பேசுறது யார் பேசுறாங்கன்னு தெரியல. கொக்கு வெள்ளை சைஸ் சேவல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இது என்ன ரேட் வரும்? மூணு ஐநூறு. வெள்ளைக்காலு வெள்ளை மூக்கு பிளஸ் குருவி போடு இருக்கு. அப்படியே இந்தல பார்த்தோம்னா உங்களை காமிக்கல, கவலைப்படாதீங்க. இது என்ன ரேட்டுங்க வரும் மயில்? மூணு ரூபா. வெடிவால் டைப்பு, சாரமஞ்ச காலு, மூவாயிரம் ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா குருவி போட பாக்குறது நல்லா அட்டகாசமா இருக்கு. ஆஹ் நல்லா அருமையான மயில் பட்டா வால் வெடிவால்ல சேர்ற மயில் பாக்குறதுக்கு ஜம்முட்டு இருக்கு. குருவி போட இருக்கு. ஆஹ் ஆனா இது என்ன ரேட் வரும்? அஞ்சு ரூபா. எத்தனை வெயிட் இருக்குங்க? நாலரை கிலோ வரும். ஆஹ் பேசுன அனுசரிச்சு தருவீங்களா? இந்த மாதிரி சேவல் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? ஒண்ணுதான் இருக்கு. சரி ஓகேண்ணா. அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. வெடிவால் டைப்ல ஜம்முன்னு இருக்கு. அப்படியே உள்ள போனோம்னா என்ன சேல்ஸா வாங்கிருக்கீங்க?
இல்லை வாங்க.
என்ன ரேட்டு? ரெண்டு ரூபாயா? ஏ அப்படியே இல்லைங்க ஒரு நிமிஷம். யார்கிட்ட வாங்குனீங்க? மேலா ஃபீமேலா?
Female.
Female puppy. எத்தனை மாசம் இருக்குங்க?
அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாது. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
மூன்றரை சொல்லி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தீங்க.
மூணு ரூபா சொல்லி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. சரி ஓகே. அப்படிக்க உள்ள போனோம்னா அருமையான வெள்ளை வள்ளுவர் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. மஞ்சக்காலு, பசுப்பு மூக்கு, குருவி போடு இருக்கு. நம்ம இது என்ன விலை வரும்? மூன்று ரூபாய். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? கட்டுத்தரை இது வச்சிருக்கீங்களா? எத்தனை உருப்படி இருக்கு கட்டுத்தரையில?
கட்டுத்தர ஊர்ல இருக்குன்னா
ஊர்ல தான் இருக்கு. உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா? வாங்கலாம். உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி நாலு அறுபத்தி மூணு நாற்பத்தேழு முப்பத்தொன்னு. மூன்று ரூபா கொடுத்துருவோம்.
தூக்குவால் டைப்ல நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐயாயிரம் ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதுனா அந்த பொன்றா பூதி ஆ மாத்தி சொல்லிட்டு காக பூதி அது அஞ்சு ரூபா தான். நீங்க எப்படி பட்டு இது கட்டுத்தர ஓட்டிருக்கீங்களா? வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி சரி. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலு கிலோ வெயிட் இருக்குங்கிறாங்க. சரி ஓகேண்ணா. பட்டா கொண்டையில சேர்ற அருமையான சின்ன சேவல் வந்திருக்காங்க. பாக்குற ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டுமா வருது இது? நாலு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? நாலரை கிலோ இருக்கும். இது என்ன செங்கருப்பு?
தாடினா நான் வெயினா நாங்களும் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்.
தாடி கூவத்தாடியா? கூவத்தாடி குட்டி, கூவத்தாடி கோழி. இது என்ன ரேட் வருது?
மூணு ரூபா இருந்தா ரெண்டு ஏழு ரூபா.
ரெண்டு ஏழு ரூபா கொடுக்கலாம். நீங்க எப்படி கட்டுத்தர வச்சிருக்கீங்களா? உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா? உங்க நம்பர் சொல்லுங்க.
Eight triple one zero four zero double seven four.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
கேட்டுக்கிறேன். வரணும்.
வரேன்.
உக்கடம்.
பக்கத்துல வரேன்.
சரி, ஓகே.
நம்மகிட்ட ஒரு நாற்பது நாற்பது ஐம்பது உருப்படி இருக்கு.
ஐம்பது உருப்படி இருக்கு. தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா.
சரி, நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான பொம்மேரியன் கிராஸ் கிராஸ் பாப்பீங்களா இல்ல ஒரிஜினலா? கிராஸ் தான். என்ன ரேட்னா வருது?
ரெண்டு ரூபானா கொடுத்துடலாண்ணா.
ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா.
எத்தனை நாளான பப்பி இது?
ஒரு மாதம் இருபத்தி ஒரு நாள்ண்ணா.
இருபத்தோரு நாள் ஆயிருக்கு. இது மேலா மேலா ஃபீமேலா?
மேல்ண்ணா.
மேல் தான், ஆண் நாய்க்குட்டி.
நான் கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாண்ணா, பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
தொண்ணூத்தெட்டு அறுபத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு எழுபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு.
சரி, ஓகே.
செட்டா தான்.
இதெல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள். ஆனா இன்னைக்கு கிலோ என்ன ரேட்னா வருது?
ஆனால் இன்னைக்கு கிலோ ஐநூறுரூவா வருதுண்ணா விடை.
கிலோ ஐநூறு ரூபா விட வருது.
ஆமாங்க, விடை. ஆமாங்க, அதான் கொக்கில் அது ஆறு ரூபா வருதுங்க.
இது இந்த சேவலை கொக்கு வெள்ளை ஆறு ரூபா.
கட்டமுக்கு.
கிளிமூக்கா கட்டமூக்கு.
ஆமாம், கட்டமுக்கு. ஆ விடைங்க இது.
இந்த விடைங்க இது என்ன நிறத்துல செய்யறோம்?
ஆமாங்க, புள்ளி புள்ளி.
புள்ளி.
ஆமாங்க, சண்டை.
என்ன விலை வருங்க?
அது ஒரு ஆயிரம் ரூபா வருங்க.
ஆயிரம் ரூபா. கிலோ கணக்கா இல்ல அது பீஸ் கணக்கா?
பீஸ் கணக்கு கொடுத்துருங்க, ஆயிரம் ரூபாய்.
பீஸ் கணக்கு தான்.
ஒன்றே ரூபா.
ஆஹ் இது போக நாட்டுக்கோழிகள பெருவிடை வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine seven nine zero one zero four two seven three.
சரி, ஓகே. பொம்மேரியன்லேயே ஃபீமேல் பப்பி உள்ள கொண்டாந்துருக்காங்க. ஏய், குஞ்சு ஒன்று பறந்துருச்சு, போச்சு போச்சு. ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது? மூன்று ரூபா. ஆஹ் அப்படியே ஒன்று வாங்கிட்டு போனாங்க. உங்ககிட்ட தான் வாங்கினாங்களா? நீங்க தான் கொடுத்தீங்க. சரி, அது போக நாட்டுக்கோழிகள் நிறைய கொண்டாந்துருக்கீங்க. எல்லாம் பண்ணையில வளர்த்துனதா இல்ல வீட்டுல வளர்த்துனதா?
வீட்டில் வளர்த்தணுங்கண்ணா.
வீட்டுல வளர்த்துனது. இதெல்லாம் எப்படி கேஜி கணக்கா?
இல்லைண்ணா, பீஸ் ரேட்டு.
பீஸ் ரேட் என்ன ரேட் வருது கடையெல்லாம்?
ஆ, விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கே கே பீஸ் கேஜி தான்.
அதைத்தான் கேட்குறேன். இதெல்லாம் என்ன ரேட் வருது கிலோ?
அது கிலோ ஐநூறுரூவா வரும்.
கிலோ ஐநூறு ரூபா. சேவலு
சேவலாம் பீஸ் ரேட் ரெண்டாயிரம் மூவாயிரம் வரும்.
இது என்ன ரேட் வருது? இந்த செங்கருப்பு ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு வருங்க.
அந்த டை கருப்பு நாலாயிரம் ரூபா.
இது நாலாயிரம், நாலாயிரம் ரூபாய்ங்க.
கருமூக்கு மத்துப்பூ கரு ஈயக்காலோட இருக்குது. அப்படி ஜோடு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டெக்ட் பண்ணலாண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine six double zero seven four nine eight two four.
சரி, ஓகே. கறிக்கான கோழிகள் நிறைய வரத்து இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு சேவல் கொண்டாந்துருக்காங்க. நல்ல கருமூக்கு கருங்காலு குருவி கூட பாக்குறது ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. ஒரு நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேச அனுசரிச்சு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சார் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்.
புது பஸ் ஸ்டாண்ட் இருந்து.
ஆமாம்.
அப்படியே போன் நம்பர்?
எழுபது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலு டபுள் ஜீரோ.
சரி, ஓகே. அப்படியே ஐயா பாத்தீங்கன்னா நல்ல வால்கட்டோட ஜம்முன்னு ஒரு சேவல் கொண்டாந்துருக்காரு. ஐயா இது என்ன விலை வரும்? நாலு ஐநூறு. அது கிளிமூக்கு. என்ன கிளிமூக்குங்கிறீங்க? சேவல் தானே இது, கிளிமூக்குங்கிறீங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
கிளிமூக்கோட இருக்குதா?
வரட்டு வரட்டுங்க. நாலு ஐநூறு சொல்றீங்க. பதினேழு நேரம் ரேட்னா கொடுப்பீங்க? நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவல் வேணா கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுங்களா?
வருவாங்க, வராது. நம்பர் நான் தரமாட்டேங்க.
ஏன் தர மாட்டீங்க?
ஏன்னா தூங்க முடியாது.
தூங்க முடியாது. சரி சரி. அப்ப இங்க பெருமாள் கோயில்கிட்ட வந்தா வேற உடம்பு பாத்துக்கலாம்.
ஆ, பார்த்துக்கலாங்க.
நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு பதினாறு ரூபாய்க்கு வந்துருந்தேங்க. இப்போ ஒன்று தான் இருக்குங்க.
பதினாறு. இந்த வாரம் என்ன அள்ளி தூக்கிட்டீங்களாட்டு இருக்குது?
என்ன வந்தாலுங்க அப்புறம் கிடைக்கிற போது ஒருத்தர்.
போறப்பதான் போக அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க, ஒரு வாரத்துக்கு.
ஒரு வாரம் விற்கிறதா ஒரு வாரம் விற்காமையும் போயிரு.
ஆமாங்க, சரி.
சரிங்க, ரொம்ப நன்றி. எங்கிருந்து வர்றீங்க?
நான் தண்டாமலை.
சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான மயில் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பாக்குற ஜம்முன்னு இருக்கு, நல்லா ஹைட்டு வெயிட்டுமா. இது என்ன ரேட்டுமா வரும்? ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? மூணு கிலோ. கருமூக்கு மஞ்சக்காலோட பாக்குறதுக்கு பட்டாசா இருக்கு. இந்த கழுவி கிராஸான சேவல்னு சொல்லி ஒரு ஓடிட்டு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி மூக்கு நீளமா இருந்ததுனாவே நல்ல ஹைட்டு வெயிட்டுமா வரும். ஃபைனல் என்ன கொடுப்பீங்க?
பயில ஏதோ ரெண்டு இரநூறுனா கொடுப்போம்.
ரெண்டு அறுநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகேம்மா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.